ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தானத்தை சேர்ந்த அருள்மிகு சோமநாயகி உடனாகிய அருள்மிகு சோமநாத சுவாமி, அருள்மிகு காரைக்கால் அம்மையார், அருள்மிகு பூர்ண புஷ்கல சமேத அருள்மிகு ஐயனார் ஆலயங்கள் புனராவர்த்தன ஜிர்ணோத்தன அஷ்டபந்தன ரஜபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது சீரும் சிறப்புமாக தொடங்கி இருக்கின்றது. இப்பொழுது ரக்ஷபந்தனங்கள் கட்டப்பட்டு யாகசாலைக்குள் அந்த கடங்களானது பிரவேசிக்கக்கூடிய காட்சியை தான் நாம் இப்பொழுது அந்த யாகசால மண்டபத்தில் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த யாகசாலையில் யாகசாலைக்குள் அந்த புனித கடத்தை கொண்டு வந்து யாகசாலை வேள்விகளுக்காக அங்கே வைக்கின்ற காட்சி. அதனைத் தொடர்ந்து அங்கு மகா கற்பூர தீபாரதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. THANJAI venkat யூடியூப் சேனலானது காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு வழங்குகின்றோம். ஆறு கால யாகசால பூஜைகளுடன் நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை சர்வசாதகம் சிவகாம பேராசிரியர் சிவஸ்ரீ ஏ வி சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள், நிறுவனர் சிவபுரம் கல்வி அறக்கட்டளை மயிலாடுதுறை சேர்ந்த இந்த சிவாச்சாரிய பெருமக்கள் தான் இந்த வேள்வியை தொடங்கி இருக்கின்றனர். இதோ இந்த வேள்விகளை சிவாச்சாரிய பெருமக்கள், ஆச்சாரிய பெருமக்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்த உலகத்தில் அத்துணை பேரும் வாழ்வாங்கு வாழ வேண்டியும், அத்துணை பேருடைய வாழ்வும் அழகும் ஆற்றலும் பெருக வேண்டி இந்த வேள்விகளானது தொடங்கி இருக்கின்றது. இந்த வேள்விக்கான ஹோம திரவியங்கள், அதாவது ஹோம பொருட்கள், நூத்தி எட்டு வகையிலான ஹோம பொருட்களை கொண்டு இந்த வேள்விகளானது நடத்தப்படுகின்றது. அந்த நூத்தி எட்டு ஹோம பொருட்கள் மற்றும் அம்பாள், சிவன், காரைக்கால் அம்மையார், பிடாரியம்மன் ஆகியோருக்கு வஸ்திரங்கள் சாத்தப்பட்டு இந்த வேள்விகளானது நடைபெறும். ஏனென்று சொன்னால் மூலஸ்தானத்தில் உள்ள சுவாமிகள் எல்லாம் யாக குண்டத்திலே எழுந்தருளிருக்கின்றனர். இந்த யாக குண்டத்திலே எழுந்தருளிருக்கின்ற சுவாமிகளுக்கு இந்த நூத்தி எட்டு ஹோம பொருட்கள் மற்றும் வஸ்திரங்கள் எல்லாம் சாத்தப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்ற பின்னர் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும். இதோ அந்த வேள்விக்கான மங்கள பொருட்களை அந்த பக்தகோடி பெருமக்கள் சுமந்து செல்கின்ற காட்சியை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று சொல்லக்கூடிய இறைவன் குடியிருக்கக்கூடிய ஆலயங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பாபிஷேகமானது நடத்தப்பட்டு இறைவன் எழுந்தருளியுள்ள இடங்கள் எல்லாம் புனித ஆலயங்களை போற்ற பெறுவன.
இத்தகு சிறப்பு வாய்ந்த காரைக்கால் அம்மையார் மண்ணில் அவதரித்தவர் என்பதற்கு காரைக்கால் அம்மையார் பாடியருளிய மூத்த திருப்பதிகம் என்னும் பதிகத்தின் திருக்கடை காப்பில் அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள்ளம் அடிகளை செடிதலை காரைக்காற்பை செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லர் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே என்னும் அடிகளால் அறியலாம். அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதி. இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். உமையவள் கேட்கின்றார், தலையால் நடந்து செல்லக்கூடிய இந்த பெண்மணி யார் என்று கேட்கும் போது உமாமகேஸ்வரர் பதில் சொல்கின்றார், அம்மை என்று சொல்கின்றார். அதிலேயே எல்லாம் அடங்கிவிட்டது. சொன்னவர் யார்? ஆதியும் அந்தமும் இல்லாத பிறப்பறுப்பு இல்லாத சிவபெருமான் அம்மையே என அழைத்தது காரைக்கால் அம்மையார் தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அம்மையார் ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த கும்பாபிஷேக விழாவிற்கான அந்த பட்டு வஸ்திரங்கள் யாக குண்டத்திலே சாத்தப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி நடைபெற்று பூர்ணாகுதிக்கு அந்த யாகசால குண்டங்களிலிருந்து அனைத்து யாகசால குண்டங்களையும் அந்த அம்பாள் அந்த கடத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்வானது அடுத்து அடுத்து நடைபெறவிருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னர் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு இந்த நேரடி வர்ணனையை வழங்கும்.
திருச்சிற்றம்பலம். காரைக்காலம்மையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து, கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து, குண்டு கண்பன் பல் குழிவயிற்று, கொங்கை தீரங்கி நரம்பெழுந்து, குண்டு கண்பன் பல் குழிவயிற்று, பங்கீசி வந்தீரு பற்கள் நீண்டு, பங்கீசி வந்தீரு பற்கள் நீண்டு, பரடூய நீள்கணை காளோர் பெண் பேயே, பங்கீசி வந்தீரு பற்கள் நீண்டு, பரடுய நீள்கணை காளோர் பெண் பேயே. ஏ தங்கியலறி உளறு காட்டில் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டு திசையும் வீசி தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஏ
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். இந்த மருந்து சாத்துவதற்காக அந்த அஷ்டபந்தனம், அந்த மருந்தானது பக்த கோடி பெருமக்களால் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சியை அம்மையார் ஆலயத்தில் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். மலர் மலர்களால் இந்த ஆலயம் முழுவதும் அலங்கரிக்கப்படவிருக்கின்றது. ஆகையால் அந்த மலர் அலங்காரங்கள், அந்த மலருக்கு மாலைகளை தொடுத்து கொண்டிருக்கின்ற காட்சியை அம்மையார் ஆலயத்திலிருந்து நாம் கண்டு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகா சிவாச்சாரிய பெருமக்கள் வேள்விகளையும் யாகங்களையும் ரிக் யஜூர் சாம அதர்வண வேதங்களையும் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தம்பதி பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தம்பதி பூஜையினை தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கருவறைக்கு விளக்கேற்றக்கூடிய நிகழ்வுக்காக இந்த யாகசாலையிலிருந்து பட்டுக்குடைகள் பிடிக்க மேலதாளங்களுடன் இதோ இந்த சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் ஒளிரும் வகையில் இந்த தீபமானது ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு ஒவ்வொரு கும்பாபிஷேகத்தன்றும் நடைபெறும். அந்த வகையிலே இப்பொழுது அந்த சிவாச்சாரிய பெருமக்கள் புடைசூழ அந்த தீபத்தை ஏந்தி வருகிறாள் தீபத்தை ஏந்தி வருகிறார்கள். அந்த தீபத்தை ஏந்தி வரக்கூடிய அந்த பெண்மணிக்கு பட்டுக்குடைகள் பிடிக்கப்பட்டு அனைவரும் அணிவகுத்து செல்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த சோமநாதர் கருவறைக்குள் தான் இந்த தீபமானது ஏற்றப்படுகிறது. பெண்கள் எப்பொழுதுமே தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடியவர்கள். அதனாலதான் பெண்கள் இந்த கருவறைக்குள் சென்று இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நிகழ்வானது நடைபெறுகின்றது. அந்த அற்புத கண்கொள்ளா காட்சியை நாம் நேரடியாக கண்டோம். இப்பொழுது பரிவார தெய்வங்களுக்கு பரிவார தெய்வங்களுக்கான பூர்ணாகுதியானது நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து ஆறாம் கால யாகசால பூஜை. ஒவ்வொரு யாக என்னால் முடிந்த அளவிற்கு இந்த கும்பாபிஷேக வைபவத்தை எடுத்திருக்கின்றேன். என்னால் முடிந்த அளவிற்கு என்னால் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைத்ததோ அந்த அளவிற்கு வந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை உங்களுக்காக வழங்கி இருக்கின்றேன். இப்பொழுது அந்த நாதஸ்வர வித்வான்கள் நாதஸ்வரத்தால் அந்த அம்பாளுக்கு இசையால் அந்த பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கின்றனர். பரிவார தெய்வங்களுக்கான மகா கற்பூர தீபாரதனையானதன் தொடர்ந்து கணம் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து அதாவது பிரதான யாக குண்டத்திலிருந்து சிவபெருமானுக்கு சக்தி ஏற்றக்கூடிய நிகழ்வாக சிவாச்சாரிய பெருமக்கள் மூன்று முறை சென்று வரக்கூடிய நிகழ்வுகளானது நடைபெற நடைபெற நடைபெறவிருக்கின்றது. அத்தனையும் தொடர்ந்து THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. இதோ இந்த மகா கற்பூர தீபாரதனையானது நடைபெற்று முடிந்த பின்னர் கடம் புறப்பாடானது இன்னும் சற்று நேரத்திலே நடைபெறுகின்றது. THANJAI venkat யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருந்த இணைந்திருங்கள்.
கதிதரும் கடவுள் இக்கலியுகத்தினில் என்றென்றும் கண்கண்ட தெய்வமாகி கனவிலும் நனவிலும் கண் இமை போலவே காக்கின்ற கந்தல் கதிதரும் கடவுள் இக்கலியுகத்தினில் என்றென்றும் கண்கண்ட தெய்வமாகி கனவிலும் நனவிலும் கண் இமை போலவே காக்கின்ற கந்தல் நின்னை துதி செய்வார்க்கு கல்வி தனம் தானியம் சந்தானம் துணிவு.
மகா கும்பாபிஷேகத்தினுடைய சர்வசாதகம் ஏ வி சுவாமிநாத சிவாச்சாரியார் சிவபுரம் வே வேத பாடகசாலை கல்வி அறக்கட்டளையினுடைய அந்த தலைவர் சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்களுடைய தலைமையில் ஆறு கால யாகசால பூஜைகளானது நடைபெற்று முடிந்த பின்னர் யாகசாலையிலிருந்து அந்த கடம் புறப்பாடானது நடைபெறுகின்றது. பட்டு குடைகள் பிடிக்க, வெண் சாமரங்கள் வீச, சிவாச்சாரிய பெருமக்களுடைய விண்ணை பிளக்கும் வேத மந்திரங்களுடன் நாதஸ்வரம் மற்றும் மேலவாத்தியங்கள் எல்லாம் முழங்க இதோ கடம் புறப்பாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. THANJAI venkat யூடியூப் சேனல் உங்களுக்காக இந்த கும்பாபிஷேகத்தினுடைய நேரடி வர்ணனை அம்மையார் ஆலய கோபுரத்திலிருந்து உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. கோபுரங்கள் எல்லாம் அழகுடன் காட்சி தருகின்றன. கும்பாபிஷேகம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம் என்று சொல்வார்கள். அப்படி கோபுர கோபுர தரிசனத்துடன் கூடிய கும்பாபிஷேகத்தையும் ஒரு சேர காணவிருக்கின்றோம். யாகசால மண்டபத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்திலே பிரதான கணங்களானது புறப்படவிருக்கின்றன. திருவாடுதுறை ஆதீனம் இங்கே எழுந்தருளியிருக்கின்றார். அமைச்சர் பெருமக்கள் எழுந்தருளியிருக்கின்றனர். காரைக்காலுடைய முக்கிய பிரமுகர்கள், பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் எழுந்தருளி அத்துணை பேரும் அணிவகுத்து வர இதோ அந்த கணங்களானது அந்த மக்கள் வெள்ளத்தில் அசைந்து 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 வருகின்ற அந்த காட்சியை தான் காரைக்கால் அம்மையார் ஆலயத்தினுடைய அந்த வீதியிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக வைபவத்தினுடைய மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வாக மகுடம் சூடும் நிகழ்வான அந்த கும்பத்திலே புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்படுவதற்காக இந்த பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் ஏக்க பெருமுச்சுடன் காத்திருக்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். காரைக்கால் மாநகரமானது பக்திக்கு சிறந்த ஊர் என்று மெய்ப்பிக்கும் வகையில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களே அமர்ந்த கோலத்தில் காட்சி தரக்கூடிய இந்த காரைக்கால் அம்மையாருக்கு நடைபெறக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்தினுடைய அந்த கும்பாபிஷேக விழாவினை காண்பதற்காக அந்த ஆலயத்தை சுற்றி நான்கு புறமும் எப்படியாவது நம் கண்களிலே அந்த கும்பாபிஷேகத்திற்கான அந்த புனித நீர் ஊற்றப்படுவது நம் கண்களில் தென்பட்டு விடாதா, அந்த புனித நீரானது நம் மீது பற்றி விடாதா என்று அந்த பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் காத்திருக்கின்றனர். எங்கு காத்திருக்கின்றார்? சிவபெருமானும் காத்திருக்கின்றார், சோமநாயகியும் காத்திருக்கின்றார், அம்மையாரும் காத்திருக்கின்றார். பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு புனித நீராட்டுக்காக காத்திருக்கின்றார்கள். இப்படி பக்தர்களும் காத்திருக்க, அம்பாளும் காத்திருக்க, சிவபெருமானும் காத்திருக்க, எல்லோரும் காத்திருக்க சிவாச்சாரிய பெருமக்கள் இன்னும் சற்று நேரத்திலே அந்த கும்பாபிஷேக வைபவத்தினை நடத்தி கொண்டு நடத்தி வைக்க இருக்கிறார்கள். எல்லோருடைய பார்வையும் அந்த கும்பத்தின் மீதிலே இருக்கின்றன. கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்துள்ள அத்துணை பேருடைய மனதிலும் ஆனந்தமும் பேரின்பமும் நம்முடைய வாழ்வானது வாழ்வாங்கு வாழ இந்த இறைவன் துணை நிற்க வேண்டும் என்று அனைவரும் கர கரத்தை தங்களது சிரத்தின் மேலே உயர்த்தி அந்த அம்பாளை பூஜித்துக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். ஐயனார் ஆலயத்திலே கும்பாபிஷேகமானது நடைபெற்று முடிந்து இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இங்கு அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டிருக்க கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த கும்பாபிஷேகத்திற்கான காத்திருந்தும் இதோ நடைபெறுகிறது கும்பாபிஷேகம். நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, காரைக்கால் அம்மையார் திருவடிகளையே போற்றி வேத மந்திரங்கள் முழங்க ஒவ்வொரு கோபுரத்திலும் அந்த கும்பாபிஷேகத்தினை சிவாச்சாரிய பெருமக்கள் நடத்தி காட்டியுள்ளனர். இதோ இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்ற பின்னர் இந்த கும்பத்திற்கான பூஜைகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மகா கற்பூர தீபாராதனையானது நடைபெறவிருக்கின்றது. அத்துணை பேரும் THANJAI venkat YouTube channel வழியாக இந்த கும்பாபிஷேகத்தை காண முடியாதவர்கள் அத்துணை பேரும் கண்டு பேரின்பம் பெறுமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எல்லோருக்கும் இறைவன் அருளையும் ஆசியையும் வழங்க வேண்டும் என்று இந்த கும்பாபிஷேக வைபவத்தினை எத்தனை சிறப்பாக எடுத்து முடிப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை பேருக்கும் THANJAI venkat YouTube சேனலின் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும், பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும், பிறவாத வரம் வேண்டும். இரவாத இன்ப அன்பும் துறவாத தூய பண்பும் நிறைவான உண்மை நெஞ்சும் இறைவாணி தந்தாலும் பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும்.